வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரையில் இருந்து கோபி செல்லும் அரசு பஸ் திருப்பூர் புதிய பஸ் ஸ்டாண்டில் இருந்து கோபி புறப்பட இருந்தது. முதியவர் ஒருவர் அரைகுறை ஆடையுடன் பஸ்ஸில் ஏறினார். அவரை கண்டக்டர் தங்கராசு பஸ்ஸிலிருந்து வலுக்கட்டாயமாக கீழே இறக்கி விட்டார். எதுவும் பேசாமல் இறங்கிய அந்த முதியவரை இரும்பு கம்பியால் அடித்து விடுவதாக மிரட்டியதுடன் கீழே தள்ளிவிட்டுள்ளார். நிலை தடுமாறிய முதியவர் அப்படியே கீழே சரிந்து விழுந்தார். சிறிது நேரம் கழித்து எழுந்து சென்றார். அரசு பஸ் கண்டக்டரின் செயலை அங்கிருந்த பயணி ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டார். அந்த வீடியோவை ஆதாரமாக கொண்டு திருப்பூர் கோபி கிளை மேலாளர்கள் கண்டக்டர் தங்கராசு, டிரைவர் முருகன் இருவரையும் சஸ்பெண்ட் செய்தனர். டிரைவர் கண்டக்டரிடம் விசாரணை நடைபெற்றது. அதில் முதியவர் மதுபோதையில் பஸ்ஸில் ஏறினால் அவர்களை இறக்கி விடும்படி நிர்வாகமே தெரிவித்துள்ளது. அதனால்தான் அவரை இறக்கிவிட்டோம் என தெரிவித்தனர். தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. எர்ணாகுளம் வலுவண்ணம் பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்லாம் சித்திக். இவர் காரில் சேலத்திலிருந்து எர்ணாகுளத்திற்கு கோவை பாலத்துறை பிரிவு வழியாக கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்றார். திடீரென அவரது காருக்கு முன்னால் 2 இன்னோவா கார்கள் மறித்து நின்றன. அதிலிருந்து இறங்கிய முகமூடி அணிந்த 6 பேர் கொண்ட கும்பல் அவரை கட்டையால் சரமாரியாக தாக்கி பணம் கேட்டனர். சுதாரித்துக் கொண்ட சித்திக் காரை வேகமாக ஓட்டி தப்பினார். அவரது காரில் இருந்த சிசிடிவியில் கொள்ளையர்கள் தாக்கும் காட்சிகள், அவர் அலறும் சப்தம் மற்றும் காரில் தப்பி செல்லும் காட்சிகள் பதிவாகின. கொள்ளை கும்பலிடமிருந்து தப்பிய அஸ்லாம் சித்திக் மதுக்கரை போலீசில் புகார் கூறினார். போலீஸ் விசாரணையில் கேரள மாநிலம் சித்தூர் பகுதியைச் சேர்ந்த சிவதாஸ், ரமேஷ் பாபு, விஷ்ணு மற்றும் பாலக்காடு நல்லப்பள்ளியைச் சேர்ந்த அஜய்குமார் என்பது தெரிந்தது. பணத்துக்காக வேறொரு காரை வழிமறித்து வழிப்பறியில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டனர். போலீசார் கோவை சிறையில் அடைத்தனர். தப்பி ஓடிய இருவரை தேடுகின்றனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி புளியம்பட்டியில் தனியார் திருமண மண்டபத்தில் தேவாங்கர் முன்னேற்ற பேரியக்கம் சங்க பெருவிழா நடைபெற்றது. மாநில தலைவர் நாகராஜ் சுப்பிரமணி தலைமை வகித்தார். பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கைத்தறி நெசவாளர்கள் பங்கேற்றனர்.
நெசவு தொழிலை குலத்தொழிலாக கொண்டு வேறு எந்த தொழிலும் தெரியாமல் பல லட்சம் மக்கள் நெசவையே தொழிலாக கொண்டு இங்கு நெய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த தொழிலை விட்டு விட்டு வாட்ச்மேனாகவும் ஒரு ஹோட்டலிலே சின்ன சாதாரண வேலையும் செய்யக்கூடிய நிலைமைக்கு மாறியுள்ளது. கௌரவத்தை விட்டு தங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதற்காக தொழிலை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உள்ளது. வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்கு காரணம் பாவுக்கு நூல் கிடைப்பதில்லை, நூல் விலை ஏற்றம் இருக்கிறது, GST உயர்வு இருக்கிறது. தமிழக அரசு கருணை உள்ளத்தோடு இலவச மின்சாரம் வழங்கியது போல இந்த மக்களை கண்டுகொள்ள வேண்டும். இந்த மக்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரம் மேம்பட உதவிகள் செய்ய வேண்டும். அதே போல தொடர்ந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். அரசு அதிகாரிகள் குறைந்தது 5000 ரூபாய்க்கு கைத்தறி பொருட்களை வாங்க வேண்டும் என்று அரசு ஆணை பிறப்பிப்பதோடு இல்லாமல் அதை கண்காணிக்க வேண்டும். ஆக இப்படி செய்வதன் மூலமாக எங்கள் மக்கள் குலத்தொழில் நெசவை குலத்தொழிலாக கொண்ட மக்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் விருப்பப்பட்டால் கூடுதல் தொழிலாக அவர்கள் ஒரு தொழில் செய்வதற்கு வேறு ஒரு தொழிலை பயிற்சியாக இலவசமாக கொடுக்க வேண்டும். பிணையமில்லாத மானியத்துடன் கூடிய ஒரு உதவி கடன் தொகையை அவர்கள் அரசாங்கம் வழங்க வேண்டும். இதற்கு ஒரு தீர்வு வேண்டும். அரசாங்கம் கருணை கொள்ள வேண்டும். நெசவை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் உதவ வேண்டும். அரசாங்கம் இதை தாய் உள்ளத்தோடு தீர்ப்பதற்கு எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கிறோம்.
அதற்காக இவர் வெள்ளச்சேலை கட்டி வீதியில வர்றாரு. நீங்க எல்லாமே இருக்காங்கன்னா நம்ம தமிழச்சி இந்த விக்கிரவாண்டியில வீதியில நம்ம சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம அக்கா தங்கச்சிக்காக தான் வேட்பாளர் நிற்கிறாரு. நீங்க எல்லாம் தயவு கூர்ந்து ஒவ்வொரு காலி பாட்டில் நீங்க கீழே கிடக்குன்னா ஒரு தாலி கீழே கிடக்குன்னு அர்த்தம். அதை மனசுல வச்சு நீங்க ஓட்டு போடுங்க.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் போட்டியிடுகிறார். வேட்புமனு தாக்கலின் போது டெபாசிட் தொகை செலுத்துவதற்காக வெள்ளை சேலை அணிந்து கையில் தாலியுடன் தெரு தெருவாக சென்று காலி மது பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் டம்ளர்களை சேகரித்து பழைய இரும்பு கடையில் எடைக்கு போட்டு வருகிறார். அதில் கிடைக்கும் பணத்தை சேகரித்து தேர்தலில் போட்டியிட வரும் 20ஆம் தேதி டெபாசிட் செலுத்த உள்ளார். மது குடிப்பதால் பெண்களின் தாலி அறுக்கப்படுவதாக ஆறுமுகம் குமுறினார். இதை சுட்டிக்காட்டும் விதமாக வெள்ளைச் சேலை, கையில் தாலியுடன் மது பாட்டில்களை பொறுக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக கூறினார்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் MS Arumugam அவர்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளராக நிற்கின்றார். அந்த டெபாசிட் தொகைக்காக இந்த விக்கிரவாண்டி வீதிகளிலே வீழ்ந்து கிடக்கின்ற ஒரு காலி பாட்டில் கிடக்குன்னா ஒரு தாலி வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த வீதிகளிலே கிடக்கின்ற காலி பாட்டில்களை எல்லாம் பொறுக்கி டெபாசிட் தொகை கட்டி அவர் வேட்பாளராக இங்கே போட்டியிடப் போகின்றார். இவர் வெற்றி பெற்றால் விதவைகளான பெண்கள் ஜாதி ரீதியாக கணக்கெடுக்காமல் சரக்கு ரீதியாக தாலி இழந்த இன்னைக்கு நம்மளுடைய வேட்பாளர் வெள்ளச்சேலை கட்டியிருக்காங்கன்னு சொன்னா இன்னைக்கு கண்ணீரும் கமலமாக கலர் சேலை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள கண்ணீர் கதறி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விக்கிரவாண்டியிலே அந்த மதுவினால் விதவைகளான பெண்கள் வெள்ளச்சேலை கட்டியிருந்தா இன்னைக்கு வீதிக்கு 50 பெண்கள் இன்னைக்கு வெள்ளச்சேலையோட தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஆனா வேதனையில கலர் சேலை கட்டிக்கிட்டு கதறி குடும்பத்தை கௌரவத்தை காப்பதற்காக அங்கே கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்க அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக சட்டமன்றத்திலே இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் விதவைகளான பெண்களுக்கு மாசம் 10,000 ரூபாய், அந்த விதவைகளான அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பு செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த டாஸ்மாக் கடையிலே பாட்டுக்கு மேல 10 ரூபா வச்சு கொள்ளையடிக்கின்றதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவார்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் மஞ்சள் ஏலம் நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து விவசாயிகள் 637.99 குவிண்டால் மஞ்சளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். விரலி மஞ்சள் குவிண்டால் 16,169 முதல் 19,269 ரூபாய்க்கும், உருண்டை ரக மஞ்சள் குவிண்டால் 15,369 முதல் 16,559 ரூபாய்க்கும், பனங்காளி குவிண்டால் 19,539 முதல் 23,569 ரூபாயில் ஏலத்தில் விற்பனையானது. 637 குவிண்டால் மஞ்சள் 1.07 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது. கடந்த வாரத்தை விட விரலி மஞ்சள் குவிண்டாலுக்கு 200 ரூபாயும், உருண்டை ரகம் 700 ரூபாயும் விலை குறைந்துள்ளது. பனங்காளி ரகம் குவிண்டாலுக்கு 300 ரூபாய் விலை உயர்ந்துள்ளது. திண்டுக்கல் பகுதியில் யானை தந்தம் கடத்தப்படுவதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கும்பலை கைது செய்ய மத்திய வன உயிரின குற்றத்தடுப்பு குழு தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படையினர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி 4 வழிச்சாலையில் வாகன சோதனை செய்தனர். அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். காரில் ஒரு ஜோடி யானை தந்தங்கள் பதுக்கியிருப்பதை கண்டுபிடித்தனர். இதில் காரில் வந்த கன்னிவாடியைச் சேர்ந்த சோமசுந்தரம் கைது செய்யப்பட்டார். அவரிடம் இருந்து 2 யானை தந்தங்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்பட்ட கார் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தலில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என விசாரணை நடக்கிறது. பாஜ தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தனது அறிக்கையில், கோவையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் 8 முறை தமிழ்நாட்டிற்கு வந்து பிரதமர் கட்டமைத்த பிம்பத்தை ராகுல் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் செய்து விட்டார். பாஜாவால் தனித்து அரசு அமைக்க முடியாத நிலைமையை உருவாக்கி இருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற நினைத்தவர்களை புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சட்ட புத்தகத்திற்கு முன்னால் தலை குனிந்து வணங்க வைத்திருக்கிறோம் என பேசியுள்ளார். லோக்சபா தேர்தலில் பாஜ தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மைக்கு தேவையானதை விட அதிகமாக 293 இடங்களில் வென்று ஆட்சி அமைத்துள்ளது. நாட்டின் முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேருவுக்கு பின் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக இருக்கிறார். 62 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்த்தப்பட்ட சாதனை இது. தமிழ்நாட்டில் 11.24% வாக்குகளை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. 1996 சட்டமன்ற தேர்தலில் பாஜ தனித்து போட்டியிட்டு பத்மநாபபுரம் தொகுதியில் வென்று சட்டமன்றத்திற்குள் நுழைந்தது. அன்றைய தமிழகத்தில் பாஜ கால் பதித்து விட்டது. திமுகவுக்கு எதிரான கட்சிகள் கூட்டணி அமைக்காமல் பிரிந்து போட்டியிட்டதால் தான் திமுக கூட்டணிக்கு 40க்கு 40 இடங்களில் வென்றது. ஆனால் திமுக சொந்த காலில் நின்று வெற்றி பெற்றது போல ஸ்டாலின் பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டில் தனித்து போட்டியிட தைரியம் இல்லாத ஒரே கட்சி திமுக மட்டுமே. ஒரு தேர்தலிலாவது தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று அதன் பிறகு பாஜகவை ஸ்டாலின் விமர்சிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
நீலகிரி மாவட்டம் காரமூலாவை சேர்ந்தவர் மாறன், வயது 76. இவர் வனப்பகுதிக்குள் உறவினர்களுடன் காளான் பறிக்க சென்றார். காட்டு யானை துரத்தியது. உடன் வந்த மூவரும் ஓடினர். மாறனுக்கு பார்வை குறைபாடு மற்றும் காது கேட்காததால் யானையிடம் சிக்கினார். உடன் வந்தவர்கள் சத்தம் எழுப்பி யானையை துரத்தினர். யானை தாக்கியதில் மாறனின் கால் எலும்பில் முறிவு ஏற்பட்டது. முதுமலை புலிகள் காப்பக நிலக்கோட்டை வனச்சரகர் கணேசனுக்கு தகவல் தெரிவித்தனர். வனக்குழுவினர் மாறனை மீட்டு கூடலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். மேல் சிகிச்சைக்காக ஊட்டி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். மாறனின் குடும்பத்திற்கு வனத்துறை மூலம் முதற்கட்ட நிதி உதவி வழங்கினர். கோவை மாவட்டம் வழியாக கேரளாவிற்கு கொண்டு செல்ல ஆந்திராவில் இருந்து கஞ்சா கடத்தி வருவதாக கோவை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. பொள்ளாச்சி கிழக்கு போலீசார் வாகன சோதனை நடத்தினர். வேகமாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் 2 மூட்டை கஞ்சா இருந்தது. அதிலிருந்த 60 கிலோ கஞ்சா மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். கேரளாவைச் சேர்ந்த ரஜேஷ் மற்றும் காலிஸ் ரகுமான் இருவரையும் கைது செய்தனர்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி நகரத்தில் சுமார் 60 கிலோ கஞ்சா நம்ம பறிமுதல் பண்ணியிருக்கோம். இது வாகன சோதனையின் பேரில் ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன் சோர்ஸில் வந்த தகவலின்படி ரஷீத் மற்றும் கலீல் ரஹ்மான் இருவரும் ஆந்திரா மாநிலத்திலிருந்து கஞ்சா ப்ரொக்யூர் பண்ணி நம்ம லைக் மாநிலத்திலும் மற்றும் கேரளா மாநிலத்துக்கும் சப்ளை பண்ணுற மாதிரியான இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. அதை ப்ராப்பராக ட்ராக் பண்ணி பொள்ளாச்சி நகரத்துக்குள்ளே நம்ம அவங்க வண்டியை மடக்கி பிடிச்சி 60 கிலோஸ் ஆஃப் கஞ்சா நம்ம செக்யூர் பண்ணியிருக்கோம். மே 1ஆம் தேதி முதல் நம்ம மாவட்டத்தில் வந்து தீவிர கஞ்சா வேட்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கஞ்சா வேட்டையில் நம்ம இது வரைக்கும் 175 கிலோ, சுமார் ஒரு 40 நாட்களில் மட்டுமே 175 கிலோ கஞ்சா நம்ம செக்யூர் பண்ணியிருக்கோம். 55 கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். 92 குற்றவாளிகளை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். மேலும் இந்த 55 கேசஸில் பர்டிகுலராக ஒரு 10 cases more than 10 kilos case identify பண்ணி இந்த குற்றவாளிகள் ஜெயிலுக்குள்ளே இருக்கும் போதே சார்ஜ் ஷீட் போட்டு அவங்களுக்கான தண்டனை வாங்கி கொடுக்குற ஃபுல் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 3 கேஸ்க்கு சார்ஜ் ஷீட் தகுந்த ஃபொரன்சிக் ரிப்போர்ட் வாங்கி சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையலும் கமெண்ட்ஸ் பண்ணியாச்சு. கூடிய விரைவில் அவங்களுக்கான குற்றவியல் தண்டனை மூலம் தண்டனை கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு நமக்கு. மீதி உள்ள 7 கேஸ்லையுமே சிமிலர் ஆக்ஷன் எடுப்போம். கஞ்சா பழக்கத்தை மாவட்டத்தில் குறைக்கிறதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் ஆக்டிவிட்டியாக எடுக்கிறோம். ஒரு அக்யூஸ் செக்யூர் பண்ணோம்னா அவங்க ரிமாண்ட் பண்ணுறதோட மட்டும் விடாமல் அந்த செக்யூர் பண்ண சீஸ் பண்ண கஞ்சாவை வந்து லேபுக்கு அனுப்பிச்சு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் உடனடியாக வாங்கி குற்றப்பத்திரிகையை அவங்க உள்ளே இருக்கும் போதே தாக்கல் செய்து கோர்ட்டில் ட்ரையலை ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக லாஸ்ட் இயர் இதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நடந்துச்சு. நம்ம சூலூர் காவல்துறை சார்பாக சூலூர் காவல் நிலையத்தில் நியர்லி 52 கிலோஸ் கஞ்சா எடுத்ததில் 60 ஆண்டு தண்டனை 2 பேருக்கு கிடைச்சது நமக்கு. அதே மாதிரி இந்த வருடம் பை this year end minimum ஒரு 10 to 15 கேஸ்லையாவது முக்கியமான சப்ளையர்ஸ், நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு முக்கியமாக சப்ளை பண்ணுறவங்களை டார்கெட் பண்ணி இதை பண்ணணும் அப்படின்ற ஃபுல் நடவடிக்கையில் இருக்கும்.